வாழ்க்கை பாடங்கள். கிராமத்துல காலையில அந்த பச்சை மண்ணோட தூசுல சூரியனோட கதிர்கள் ஜம்முன்னு அடிச்சிட்டு இருந்துச்சு. 18 வயசு சீமா ஒரு விவசாய குடும்பத்து பொண்ணு. அவங்க அப்பா வயல்ல உழுதுகிட்டு இருந்தாரு. அம்மா வாசல்ல தோசை சுட்டுட்டு இருந்தாங்க. சீமாவுக்கு பெரிய கனவுகள், படிச்சுட்டு நகரத்துக்கு போய் பெரிய ஆளாகணும்னு ஆசை. ஆனா கையில காசும் இல்ல, ஊர் சனங்களோட பேச்சும் அவளை தடுமாற வச்சுது. பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எதுக்கு, காசு தான் வேஸ்ட், கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு விட வேண்டியதுதான், எதுக்கு படிச்சு கிழிக்க போகுது? இப்படித்தான் கிராமத்து பெரியவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சீமாவுக்கு உண்மையிலேயே தான் முன்னுக்கு வர முடியுமான்னு பயமா இருந்துச்சு. ஒரு நாள் மிஸ்ரீட்டான்னு ஒருத்தவங்க ஒரு நியோல இருந்து வந்தாங்க. அவங்க கிராமத்துக்கு வந்து சீமாவை படிப்புக்காக நகரத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னாங்க. கல்வியால மட்டும்தான் இந்த வறுமையை எல்லாம் உடைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. மிஸ் ரீட்டாவோட நம்பிக்கை சீமா மனசுல ஒரு புது வெளிச்சத்தை போட்டுச்சு. சீமா தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு ஒரு சின்ன நகரத்துல இருந்த கவர்மெண்ட் காலேஜ்ல சேர்ந்தா. காமர்ஸ் அண்ட் பிசினஸ் சயின்ஸ்னு ஒரு கோர்ஸ். ஆனா அங்க போனதும் நகரத்தோட வேகமான வாழ்க்கை முறையும் செலவுகளும் அவளை மிரட்டுச்சு. ரூம் வாடகை, காலேஜ் பீஸ், புக்குன்னு எல்லாமே பெரிய சுமையா தெரிஞ்சுது. ஒரு பெரிய நகரத்துல வாழ்க்கை சீமாவுக்கு ஒரு புது சண்டைக்களமா இருந்துச்சு. ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்த சீமா ஒரே நேரத்துல நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியிருந்துச்சு. 3 பொண்ணுங்களோட ரூம் ஷேர் பண்ண வேண்டியிருந்துச்சு. தனியா படிக்கவோ அமைதியா இருக்கவோ இடம் இல்லை. காலேஜ்ல படிப்பு முறையே வேற மாதிரி இருந்துச்சு. இங்கிலீஷ் மீடியம், டெக்னிக்கல் வார்த்தைகள், ஹை கிளாஸ் அட்மாஸ்பியர் இதெல்லாம் சீமாவை ஆரம்பத்துல ரொம்பவே தாழ்வு மனப்பான்மையோட ஆக்கிச்சு. அதுக்கு மேல சமூக பார்வையும் அவளை துரத்துச்சு. சில கிளாஸ்மேட்ஸ்லாம் ஒரு கிராமத்து பொண்ணு எப்படி டியூஷன்லாம் எடுத்து தன்னோட செலவை சமாளிக்கும் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா இந்த கஷ்டமான நேரத்துலையும் அவளுக்கு சில உண்மையான நண்பர்களும் கிடைச்சாங்க. மிஸ் ரீட்டா ஒருபோதும் அவளை கைவிடல. குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு சவால்கள் இருந்துச்சுதான். ஆனா இந்த உறவுகளும் அனுபவங்களும் சீமாவை அவ்வளவு சீக்கிரத்துல உடைஞ்சு போக விடல. காலம் உருண்டோடுச்சு. காலேஜ் பீஸ், செலவுகள் இதெல்லாம் கட்டலைன்னா கிராமத்துக்கே திரும்பி போக வேண்டியிருக்கும்னு ஒரு திட்டம் இருந்துச்சு. ஒரு நாள் மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துச்சு. தான் பெயில் ஆயிடுவோமோ, இல்லைன்னா பணம் புரட்ட முடியாம போயிடுமோன்னு தூக்கமே வரல அவளுக்கு. ஃபைனல் எக்ஸாம் வர ஒரு மாசம் இருக்கும்போது மேனேஜ்மெண்ட் பேப்பர்ல ஒன்று ரொம்ப கஷ்டமா போச்சு. அந்த ஒரு பேப்பரால தன்னோட மொத்த ரிசல்ட்டே கெட்டு போயிடுமோன்னு சீமா பயந்தா. நடுராத்திரியில கிராமத்துல இருந்த பழைய ஹாஸ்டல் ரூம்ல கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் முன்னாடி மணிக்கணக்கா உட்காந்து நோட்ஸ், பிடிஎஃப், ஆடியோ கிளாஸ்னு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு படிச்சா. இப்படி இரவும் பகலுமா உழைச்சு எக்ஸாம் ரிசல்ட் வந்தப்போ சீமாவுக்கு ஒரு ஷாக். காலேஜ்லேயே 3வது இடம். அது மட்டும் இல்லாம அவளோட டியூஷன் கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாயிட்டாங்க. அதனால மாச செலவெல்லாம் ஈஸியா சமாளிச்சுட்டாள். இது அவளோட முதல் பெரிய வெற்றி.
இப்போ சீமா யோசிக்க ஆரம்பிச்சா, இங்கேயே இருக்கணுமா இல்ல தன் கனவை நிறைவேற்றணும்னு MBA படிக்கணும், அப்புறம் தன்னோட கிராமத்துக்கும் விவசாய குடும்பத்துக்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணினா. MBA சேர்றதுக்கு ஒரு புது ஃபைனான்சியல் ஹெல்ப் கிடைச்சிது. புது நகரம், புது பேப்ரன்ஸ், புது படிப்புன்னு எல்லாமே ஒரு சவாலாக தான் இருந்துச்சு. போட்டி பயங்கரமா இருந்த அந்த சமுதாயத்துல சீமாவுக்கு மறுபடியும் தன்னைத்தானே சந்தேகம் வந்துச்சு. ஆனா விவசாயத்துல இருந்தும் வாழ்க்கை போராட்டத்துல இருந்தும் அவளுக்கு கிடைச்ச பொருளாதாரம் பத்தின புரிதல் அவளை இன்னும் வலிமையாக்கிச்சு. ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் முழு உழைப்போடவும் ஆர்வத்தோடவும் செஞ்சா. MBA முடிஞ்சது. முதல் வேலையே ஒரு விவசாய ஸ்டார்ட் அப் கம்பெனில. அங்க அவளோட வேலை சின்ன விவசாயிகளோட விளைபொருட்களை மார்க்கெட்டிங் பண்றதுக்கான திட்டம் போடுறது, மழை சார்ந்த விவசாய திட்டங்கள், நல்ல விதை ஒப்பந்த விவசாயம் பத்தின அவளோட ஐடியாஸ்லாம் அமலுக்கு வந்துச்சு. இதோட சேர்ந்து காலேஜ் நேரத்துல ஆன்லைன்லையும் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சா. தன்னோட கிராமத்து பொண்ணுங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சா. ஒரு காலத்துல ஒரு விவசாயி பொண்ணா நகரத்தோட மூலை முடுக்கெல்லாம் போராடின அந்த பொண்ணு இப்போ அது மாதிரி இருக்கிற நிறைய பொண்ணுங்களுக்கு அம்மாவா மாறிட்டா. இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள விவசாய திட்டங்களை நடத்திட்டு இருக்கா சீமா. ஆனா அவளோட மிகப்பெரிய சாதனை என்னன்னா இந்த நம்பிக்கையை சின்ன விவசாயிகள் கிட்ட கொண்டு வந்து சேர்த்ததுதான். படிப்பும் கடின உழைப்பும் வாழ்க்கையோட கஷ்டத்துல மறைஞ்சிருக்கிற ஒவ்வொரு பாடமும் உங்களை முன்னுக்கு கொண்டு போகும். ஒருபோதும் முயற்சியை கைவிடாதீங்க. நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா விவசாயம் மாதிரி பொருளாதார ரீதியா வறண்ட பூமியில கூட உங்களோட வாழ்க்கை கதை ஒரு பசுமையான விவசாய வயல் மாதிரி செழிப்பா மாறும்னு அவங்க கிட்ட சொல்றதுதான்.